திருப்பதி ஏழுமலையான் முகத்தில் பச்சை கற்பூரம் சாற்றுவது ஏன் தெரியுமா? அனந்தாழ்வார் ஒரு சிறந்த பெருமாள் பக்தர், ராமானுஜரின் சீடரும் கூட. திருமலையில் தங்கியிருந்து பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டு வந்திருந்தார். தன்னோட கர்ப்பிணி மனைவியுடன் திருப்பதி மலையில் தண்ணீர் தேவையை தீர்த்து வைக்கும் குளத்தை வெட்ட ஆரம்பித்தார். தன் பக்தனுக்கு அருள் செய்ய நினைத்த பெருமாள் சிறுவன் ரூபத்தில் அனந்தாழ்வாரிடம் சென்று நானும் உதவி செய்கிறேன் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் அனந்தாழ்வார் அதை மறுத்துவிடுகிறார். அனந்தாழ்வாருக்கு தெரியாமல் அவருடைய கர்ப்பிணி மனைவிக்கு உதவி செய்கிறார் சிறுவன் பெருமாள். இதை பார்த்த அனந்தாழ்வாருக்கு கடும் கோபம் வந்திருக்கிறது. உடனே தன் கையில் இருந்த கடப்பாரியால் அந்த சிறுவனை தாக்கியிருக்கிறார். இதனால் சிறுவனின் தாடையிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பித்திருக்கிறது. அப்போதே அந்த சிறுவன் அங்கிருந்து மறைந்து விடுகிறான். உடனே திருப்பதி ஏழுமலையான் தாடையிலிருந்தும் ரத்தம் வடிய ஆரம்பித்திருக்கிறது. அனந்தாழ்வார் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு பெருமாளின் தாடையில் ரத்தம் வருவதை பார்த்து, அப்போ நம்மிடம் அந்த சிறுவன் பெருமாள் தான் அப்படி என்று தெரிந்தவுடன் உடனே மனமுருக வேண்டி பச்சை கற்பூரத்தை எடுத்துச் சென்று பெருமாளின் தாடையில் வைத்திருக்கிறார். உடனே ரத்தம் நின்று விடுகிறது. இதனால் தான் பெருமாளுக்கு தாடையில் பச்சை கற்பூரம் சாற்றப்படுகிறது. அனந்தாழ்வார் உபயோகித்த கடப்பாரியை இன்றும் திருப்பதியில் காணலாம்.